கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் பதினைந்து பதினாறு. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். அல்லேலூயா. இங்கே ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எதற்காக தெரிந்து கொண்டாரா? ரெண்டு காரியங்களை சொல்றார். கனி கொடுக்கும்படிக்கும் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் சொல்றார். கனி கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில கனி கொடுக்கிற ஜீவியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆகதான் சொல்றார், கனி கொடுக்காத மரம் எதுவோ வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் சொல்றார். கனி கொடுக்காத கொடி எதுவோ அதை கர்த்தர் அறுத்து போடுகிறார் சொல்லி. ஆகவே நாம் கனிகளை கொடுக்க வேண்டும். என்ன கனி? ஆவியின் கனிகளாகிய ஒன்பது வகையான கனிகளை கொடுக்கிறவர்களை நாம் ஜீவிக்க வேண்டும். கிறிஸ்துவ ஜீவியம் கனி கொடுக்கிற ஜீவியமா இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. வெற்றி அக்கினியில் போட்டுடுவார் சொல்றார். ஆகவேதான் திராட்சை தோட்டத்தில் அத்தி மரம் இருக்குது, கனி எதிர்பார்க்கிறார், கனி இல்லை. வேலைக்காரங்கிட்ட சொல்ற வெட்டி போடுன்றாரு. வேலைக்காரன் சொல்ற இந்த வருஷம் கூட இருக்கட்டும், சுற்றி கொத்தி எரு போடுறேன், கனி கொடுத்தாலும் சரி, இல்லாட்ட வெட்டி போடலாம். ஆகவே நமக்கு கிருபை நாட்களை கர்த்தர் கொடுத்துக்கிறார். இப்பொழுது கிரேஸ் டைம். இந்த ஆண்டிலேயாவது என் மகன் மகள் கனி கொடுப்பால் நம்பி ஆண்டை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டிலாவது நாம் கனி கொடுக்க முயல்வோம். கனி கொடுப்பதனால் பிதா மகிமைப்படுவார். ஆகவே கனி கொடுப்போம், மகிமை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தை பிரகாரம் செயல்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.